ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தில் வந்தவர்தான் ஹதரத் ஹஸன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். யாரு? ஹதரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளை ஹதரத் ஹஸன் ரலியல்லாஹு அன்ஹு. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் பைத்துல் மால் பொது நிதியிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஒவ்வொரு வருடமும் ஒரு தொகை பணம் சென்று கொண்டிருந்தது. அந்த வகையில் தான் ஹதரத் ஹஸன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஒவ்வொரு வருடமும் 1,00,000 தீனார் பணம் வந்து கொண்டிருந்தது. ஹதரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர் ஆட்சிக்கு வந்ததன் பின்னால் ஒரு வருடம் ஹதரத் ஹஸன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த கொடுப்பனவை நிறுத்திவிட்டார். ஹஸன் ரலியல்லாஹு அன்ஹு கொடுப்பனவு வரவில்லை. மிகவும் சிரமத்துடன் கஷ்டத்துடன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, எந்த அளவுக்கு கஷ்டம் என்றா யாரிடமும் சொல்ல முடியாது, யாரிடமும் போய்த்து கேட்க இயலாது. ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரை, இன்னொருத்தர்ட்ட போய்த்து கை நீட்ட இயலாது. எந்த அளவுக்கு என்றா ஹதரத் ஹஸன் ரலியல்லாஹு அன்ஹு ஒருவரை அழைக்கிறார். எதற்காக? பிரச்சனை இல்லை, நமது தேவையை, நமது இந்த கஷ்டத்தை முறைப்பாடு செய்வோம். ஹதரத் முஆவியா அவர்தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவரிடம் முறைப்பாடு செய்து எமக்கு வளமையாக வரக்கூடிய அந்த பணத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். இப்ப நினைத்து கொண்டு ஒருவரை அழைக்கிறார். பேனையும் கொப்பியும் எடுத்துட்டு வர சொல்லி மை குப்பி எடுத்துட்டு வரப்படுது. இப்ப மனசுல வருது, நான் எழுத தேவையில்ல, எழுதணும் என்று மனசுல வந்து திரும்ப மனசுல வருது நான் எழுத தேவையில்ல என்றுட்டு நைட் தூங்குறாங்க. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வாராங்க. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கனவுல வந்து, ஹஸன் எப்படி உங்களோட நிலைமை போகுது? யா ரசூலல்லாஹ், கடும் கஷ்டமாக இருக்குது, கடும் சிரமமாக இருக்குது வாழ்க்கை. ஹதரத் முஆவியா வளமையாக தாரத்தை நிப்பாட்டிட்டார் யா ரசூலல்லாஹ், அதனால நான் முஆவியாவுக்கு ஒரு கடிதம் எழுத போறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க ஹதரத் ஹஸன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, யா ஹஸன், ஹஸனே, அருமை பேரனே, உங்களை போல ஒரு மஹ்லூக்கிடம், ஒரு அல்லாஹுடைய படைப்பிடமா நீங்க உங்களோட தேவையை முன்வைக்க போறீங்க? படைச்ச ரப்பு அல்லாஹ்விடம் முன்வைங்க, இத ஓதுங்க என்று சொல்லி ஹஜ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் வறுமைகள் நீங்க படித்து கொடுத்த துஆ தான் இது. யார் படித்து கொடுத்தது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சு கொடுத்த துஆ. அதுவும் கனவுல வந்து படிச்சு கொடுத்த துஆ. என்ன துஆ? அல்லாஹும்ம க்திஃப் ஃபீ கல்பி ரஜாஅக். சகோதரர்களே, முதலாவது வரி என்ன? யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்துல ஒண்ட ஆதரவை உன்னிடம் கேட்கக்கூடிய பண்பை போட்டுடு யா அல்லாஹ். வக்தஅ ரஜாஇ அம்மன் சிவாக், உன்னை தவிர வேற யாரிடமும் என்னுடைய ஆதரவை நீ போட்டுடாம உன்ட உள்ளத்தை துண்டிச்சிடு யா அல்லாஹ். எதுவரைக்கும் என்றா ஹத்தா லா அர்ஜு அஹதன் கைரக், நீ அல்லாத யாரையும் நான் நாடக்கூடாது, நீ அல்லாத யாரையும் நான் அவரிடம் போய்த்து கேட்க கூடாது என்னுடைய தேவைகளை. அல்லாஹும்ம யா அல்லாஹ் வமா லஅஃபத் அன்ஹு குவதி, எதனை விட்டும் என்னுடைய சக்தி பலகீனமாக போனுச்சோ, வகசுர அன்ஹு அமலி, என்னுடைய செயற்பாடுகள் எதனை விட்டும் சுருங்கி போய்த்தோ, வலம் தன்தஹி இலைஹி ரக்பதி, என்னுடைய ஆசை எதன் பால் செல்லாமல் போனுச்சோ, வலம் தப்லுஹு மஸ்அலதி, என்னுடைய கேள்வி எதனை அடையவில்லையோ, வலம் எஜ்ரி அலா லிசானி, என்னுடைய நாவு எதன் பால் செல்லவில்லையோ. எப்படி? மிம்மா அஅதைத அஹதம் மினல் அவ்வலீன வல் ஆகிரீன் மினல் யகீன், உறுதியிலிருந்தும் உண்ட நம்பிக்கையிலிருந்தும் முந்திய பிந்தியவர்களுக்கு நீ கொடுக்காத அப்படியான ஒன்றிலிருந்து என்னுடைய நாவு உன்னிடம் கேட்க தவறிய ஒன்றையும் ஃபஹுஸ்ஸனி பிஹி, யா அல்லாஹ் அவை அனைத்தையும் எனக்கும் நீ தந்துடு யா ரப்பல் ஆலமீன், ஏ அகிலத்தாரனுடைய இரட்சகனே என்று இந்த துஆவை ஓதுங்க, அல்லாஹ் உங்களுக்கு வழி தரப்பான் என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து சொல்லிட்டு போனாங்க. சகோதரர்களே, ஹஜ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாரு, எழுத போன கடிதத்தை நான் எழுதல, ஹஜ்ரத் முஆவியாவுக்கு கேட்டு கடிதம் எழுதல, ஒரு கிழமை தான் ஓதினேன், ஒரு கிழமை 7 நாள் ஓதினேன். அல்லாஹு தஆலா இந்த துஆ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படித்து கொடுத்த இந்த துஆவினுடைய பரக்கத்தால 1500 1000 1000 1500 கிட்டத்தட்ட 15 லட்சம் தீனார்களை ஹஜ்ரத் முஆவியாவிடம் இருந்து ஹஜ்ரத் ஹுசைன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முஆவியா அனுப்பி வைக்கிறார். கடிதம் எழுதல்ல, கேட்டு முறைப்பாடு செய்யல, கேட்டு போகல. ஹஜ்ரத் முஆவியாவுக்கு அல்லாஹ் உதிப்ப உண்டாக்கினான். துஆ அல்லாஹ்விடம் கேட்கிறாரு. ஹஜ்ரத் முஆவியா அதை விட அதிகமான காசுகளை தீனார்களை ஹஜ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு.